இங்க ரீசெண்டா வந்த கேசஸோடைய ஃபைல்ஸ் எல்லாம் எங்க இருக்கு?
மேடம்.
ஆ வா ஜோஷி, சொல்லு. ம், என்னவோ சொல்லணும்னு நினைக்கிற, எதுவா இருந்தாலும் சொல்லு.
ஒன்றும் இல்லை மேடம்.
கொஞ்சம் வெளி வெயிட் பண்ணுமா. சொல்லு ஜோஷி.
மேடம், லாஸ்ட் வீக் எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு.
ம்
ஈசிஆரில் ஏதோ ஒரு வில்லாவில் ஸ்பிரிச்சுவல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதாவும் அதை கிளியர் பண்ணி தரணும்னு கேட்டிருக்காங்க. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் வேணா போய் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு.
ஜோஷி, are you serious? நீ இங்க வந்து சேர்ந்து மூணு மாசம் தான் ஆகுது. உன்னோட ஹெக்டோபிளாசம் லெவல்லாம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு கூட தெரியல. ஆம், தெரியாத இடத்துக்கு போய் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா? No no, I won't allow this. சரி, ஓகே.
மேம்.
இந்த இமெயிலை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணு.
ஆ சரிங்க மேம்.
நான் அதை பத்தி விசாரிச்சு சொல்றேன். அதுக்கப்புறம் நீ அங்க போகலாம்.
ஓகே மேடம், நான் அந்த மெயிலை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன்.
ம் ம் Okay, take care.
Thanks madam.
Joshi,
Yes madam.
நாம ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணணும், கண்ட்ரோல் பண்ண இல்ல. ம்
Okay madam.
என்ன சார், கோவம்லாம் போயிடுச்சா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முதல்ல ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு சொன்னல, அதுக்கான சரியான சான்ஸ் வந்திருக்கு.
ம், அப்படி என்ன சான்ஸ்?
ஃபர்ஸ்ட் நாள் என்னை இன்டர்வியூ எடுத்துகிட்டு போனல, அன்னைக்கு நைட்டே எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு.
ம்,
அந்த மெயிலில் ஈசிஆரில் ஏதோ ஒரு வில்லால டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதாகவும் அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டிருந்தாங்க.
ஓ,
அதை விசாரிச்ச அகல்யா மேடம் அங்கே போகிறதுக்கு பர்மிஷனும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்படி என்ன ஸ்பிரிச்சுவல் டிஸ்டர்பன்ஸ்?
அந்த வில்லால ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குடி வந்திருக்காங்க.
ம்,
ஹஸ்பண்ட் பேர் ராஜேந்தர், ஒய்ஃப் பேர் லீசா.
லிசாவும் ராஜேந்தரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. ராஜேந்தருடைய அப்பா ஒரு ஆர்த்தடாக்ஸான ஆளு. லிசா சர்ச்ல வளர்ந்த ஒரு அனாதை பொண்ணு. சோ இவங்க உறவை ராஜேந்தர் ஃபேமிலியில ஏத்துக்கல.
ஒரு ஆக்சிடென்ட் அவங்க லைஃபையே சேஞ்ச் பண்ணிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல ராஜேந்தர் இறந்துட்டாரு. அதில் உயிர் பொழைச்ச லீசா மட்டும் ராஜேந்திரன் நினச்சி டிப்ரெஷன்லேயே இருந்திருக்காங்க.
லீசா மட்டும் ராஜேந்தர் முன்னாடியே இருக்கிற மாதிரி தனியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. அத பார்த்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க லிசாக்கு பைத்தியம்னு சொல்லி மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க.
ஸ்கிசோஃபீனியா.
அப்படின்னா?
நம்மளுக்கு நெருக்கமானவங்க யாராவது இறந்துட்டா நம்ம மனசு அதை ஏற்றுக்காது. அவங்க நம்ம கூட பேசுகிற மாதிரியும் பழகுற மாதிரியும் தன்னைத்தானே நம்ம மனசை தயார்படுத்திக்கும்.
சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் தேவாசிர்வாதம் லீசாக்கு கவுன்சிலிங் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, லீசாவுக்கு ஸ்கிசோஃபீனியா இல்ல.
அப்போ
இன்ஃபேக்ட் லீசாக்கு பைத்தியமே இல்ல. உண்மையாவே அவ ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கா.
அப்படி யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
தன் கணவர் ராஜேந்தரோட ஆன்மாவோட தான் லிசா பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டரே சொன்னதுக்கு அப்புறம்தான் மத்தவங்க எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
அதுக்கப்புறம் அந்த வீட்ல அமானுஷமான விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் உணர ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வித்தியாசமான சவுண்ட்ஸ், யாரோ கத்துற மாதிரி, அழுவுற மாதிரி, பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி, இப்படி டிஸ்டர்பன்சஸ் வந்துகிட்டே இருந்திருக்கு.
அப்புறம் அந்த பொண்ணு என்ன ஆனா?
அவளை கவுன்சிலிங் அட்டன் பண்ண டாக்டரும் அன்னைக்கு நைட்டே இறந்துட்டார். ஸோ இப்போ வரைக்கும் அந்த இடம் ஒரு மிஸ்ட்ரியாகவே தான் இருக்கு. ஹே சொல்லு பிரியா, ஊருக்கு கிளம்பிட்டியா?
இல்ல, நான் மார்னிங் தான் கிளம்புறேன்.
அப்போ அட்லீஸ்ட் என்ன சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காச்சும் வந்திருக்கலாம்ல.
ஆ, நீ என்ன ஃபாரின் டூருக்கா போற? பேய் விரட்ட தானே போற?
சரி ஓகே ஓகே, நான் போய் அங்கே சேர்ந்ததும் அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன்.
ஆ
நீ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஃப்ரீயானதும் எனக்கு கால் பண்ணு.
ஆ சரி, ஓகே, பை பை. ஏய் ஜோஷி ஜோஷி, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லு பிரியா.
ஆம், பி சேஃப்.
என்கிட்ட ஃபோனில் ஒரு லேடி பேசுனாங்களே, அவங்க?
அகல்யா மேடம், அவங்க வேற ஒரு ப்ராஜெக்டில் பிஸியாக இருக்காங்க, அதான் என்னை பார்க்க சொன்னாங்க. அப்படி என்னதான் நடக்குது அந்த வீட்டில்?
தம்பி, அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர் திடீர்னு வித்தியாசம் வித்தியாசமாக சத்தம் வருது. சில சமயம் நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ நம்மளை கூப்பிட்ற மாதிரியே இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆக்சிடென்ட்ல இருந்து போன ராஜேந்திரோட ஆவியா இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க.
ம்
சாமியாரை கூப்பிட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நான் தான் உங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், இன்ஸ்டியூட் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அதை வச்சு உங்களுக்கு மெயில் பண்ணேன். மற்றபடி செக்யூரிட்டிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அவர் உங்களுக்கு கீ கொடுத்துருவாரு.
thank you sir.
ம்.
Beautiful house. பாவம் அவங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல.
நான் இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டில் இருந்து இங்கே தான் சார் வேலை பார்க்குறேன். எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க.
ம்.
ஆனால் இந்த ரெண்டு மாதத்தில் ஒரு தடவை கூட அவர் என்கிட்ட பேசினதில்லை. ஏன் தலையை கூட ஆட்டினதில்லை. அவர், அவங்க சம்சாரம், அப்புறம் ஒரு பூனைக்குட்டி, அவ்வளோதான் சார் அவங்க உலகம். அவங்க காரில் போனால் கூட அந்த பூனைக்குட்டியும் கூட்டிகிட்டு தான் போவாங்க. நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த பூனைக்குட்டி என்ன ஆச்சுன்னு தெரில.
பூனைக்குட்டியா?
ஆமாம் சார், ரொம்ப அழகாக இருக்கும். பாவம் சார்.
அப்படி என்னதான் நடந்திருக்கும் இந்த வீட்டில்?
நானே நிறைய தடவை இந்த வீட்ல இருந்து சத்தத்தை கேட்டிருக்கேன் சார். பல தடவை பயந்துருக்கேன். இங்க இருக்கிறவங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரிய மாட்டேங்குது சார்.
ம்
இதெல்லாம் சும்மா சீட்டிங் சார். இவங்க சொல்கிற மாதிரிலாம் அங்கே எதுவும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அடுத்த வாரம் ஏதோ மந்திரவாதி வர போகிறாராம். அதுக்கு ஆகிற செலவை மெயின்டெனன்ஸில் சேர்க்க போகிறாங்களாம். கண்டிப்பாக நான் பே பண்ண மாட்டேன்.
அல்பாயுஸ்ல போன உசுருக்கு இந்த லோகத்தை விட்டு போறதுக்கு மனசே வராது. அதான் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கு.
எனக்கு என்னமோ அந்த செக்ரட்டரி மேல தான் டவுட்டா இருக்கு. அந்த வீட்டை அவர் ஆட்டை போட பிளான் பண்றாரோன்னு தோணுது.
ம் ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா நல்லா இருக்குமே.
ம் ம். ம்.